அடுத்த நாள் இரவில் நகரம் இயல்பான சத்தங்களில் இயங்கிக் கொண்டிருந்தது. அஜயின் உள்ளுக்குள் மட்டும் கலவரம் வெடித்தது. அவன் பைக்கின் சாவியை எடுத்தபோது மீரா அவனை நிறுத்தினாள். இன்று நீ வெளியே போக வேண்டாம் அஜய். அவள் குரல் வழக்கத்தை விட அமைதியாகவும் உறுதியுடனும் இருந்தது. அஜய் குழம்பினான். ஆனா வேலை. மீரா அவனை நேராக கண்களில் பார்த்தாள். அந்த பார்வை ஒரு அறையை முழுதாக அமைதியாக்கிவிடும் சக்தி இருந்தது. நான் சொல்றத கேளு. நீ வெளியே போகும் ஒவ்வொரு முறையும் ஏதாவது நடக்குது. ஒரு நிமிஷம் நாம நிற்போம். யார் உன்னை பயன்படுத்துறதுன்னு தெரியாம, மூல காரணம் புரியாம நீ போக வேண்டிய அவசியம் இல்லை. அஜய் மெதுவாக தலை அசைத்தான். அவள் சொல்வது சரி. ஆனால் அந்த நேரத்திலேயே கால் வந்தது. அதே தெரியாத நம்பர். அவன் பல நொடிகள் அதை பார்த்து கொண்டே இருந்தான். எடுக்க வேண்டுமா வேண்டாமா? ஆனால் மிரண்ட மனம், பதில் தேடும் உயிர். முடிவில் அவன் ரிசீவ் செய்துவிட்டான். குரல், நீ என்னை விட்டு தப்ப முடியாது அஜய். அவசியமில்லாத கோபமும் இல்லை, வெறுப்பும் இல்லை. அறிவிப்பு போல. அஜய் மெதுவாக சொன்னான். யாரு நீ? என்ன வேணும்? குரல் சிரிக்கிறது. நான் உனக்கே தெரியாத ஒரு முகம், உன்னை தொடரும் நிழல். Call cut. Ajay கைபேசியை கீழே வைத்தான். மீரா அந்த பார்வையை கவனித்தாள். மீண்டும் அவன் ஒரு முடிவாக, மீரா, நாம போலீஸ்ட சொல்லலாமா? மீரா கண்களை மெதுவாக மூடினாள். அவள் மூச்சு கொஞ்ச நேரம் தடுத்து கொண்டது. இல்ல, வேண்டாம் என்று கூறினாள். அஜய் அதிர்ச்சியடைந்தான். ஏன்? மீரா மெதுவாக அவன் முகத்தை இரு கைகளாலும் பிடித்தாள். இந்த விளையாட்டு, அதற்கு பின்னாடி இருப்பவன் ஏற்கனவே போலீஸாக இருந்தால்? அவள் கேள்வியோடு அவனை நோக்கினாள். அஜய் அதே இடத்தில் சற்றே திக்குமுக்காடினான். அவள் சொல்வதை அவனால் முழுவதுமாக மறுக்க முடியவில்லை. ஏனென்றால் சில காலங்களாக போலீஸ் மட்டுமே அவனை பின்தொடர்கிறது. இன்ஸ்பெக்டர் ராகவ் அவரது ஜீப்பில் அமர்ந்து அஜய் வீட்டை தொலைவில் இருந்து பார்த்து கொண்டிருந்தான். அவனது கண்கள் அமைதியான வேட்டையாடி கண்கள். உள்ளிருந்த மீராவின் கண்கள் ராகவ் ஜீப் மீது பதிந்திருந்தது.
ராகவ் தன்னுடைய அசிஸ்டண்ட்டுக்கு சொல்லுகிறான், கவனமா பார்த்துக்கோ, இந்த அஜய்க்கு சம்பந்தப்பட்ட எதுவும் இனி நமக்கு தெரியாம நடக்கக்கூடாது. சார், அவன் கூட ஒரு பொண்ணு இருக்கிறா. ராகவ் நெற்றியை அழுத்தினான். ம், சரி, எதுனாலும் பார்த்துக்கலாம். மெதுவாக மழைத்துளி ஜன்னலின் கண்ணாடி மீது அடித்தது. அந்த சத்தம் அறை முழுக்க ஒரு வலிய நிசப்தத்தை உண்டாக்கியது. மீரா மெதுவாக கலசத்திலிருந்து தண்ணீர் ஊற்றி குடித்தாள். அவள் கைகள் சற்று நடுங்கின. அவள் உள்ளே ஏதோ கொந்தளித்தது. அஜய் அவளை பார்த்தான். மீரா, நீயும் ஏதோ மறைக்கிற மாதிரி என்று சொல்லத் தொடங்கினான். மீரா அவனை தடுத்து நிறுத்தினாள். மெதுவான ஆனால் உறுதியான குரலில், நான் உன்னை காப்பாத்துறேன் அஜய், என்னை மீறி உன்னை யாரும் நெருங்க முடியாது. மீண்டும் ஒரு ஆர்டர் நோட்டிஃபிகேஷன். அஜய் அதை புறக்கணிக்க முயன்றான். ஆனால் நோட்டிஃபிகேஷன் மீண்டும் மீண்டும் மீண்டும். அதே அட்ரஸ், அதே பாதை. மீரா அவன் தலையில் கை வைத்தாள். இந்த முறை நானும் உன்னோடு வரேன். அஜய் அதிர்ச்சியடைந்தான். ஆனால் எதிர்க்கவில்லை. இருவரும் பயணத்தை தொடங்கினர். இருவருக்கும் தெரியாமல் ஒரு கழுகு பார்வை அவர்களை பின்தொடர்ந்தது. அது ராகவ். காற்று பலமாக இருந்தது. சாலையில் விளக்குகள் மங்கி இருந்தன. மீரா அஜயின் தோளில் கையை வைத்து கொண்டாள். அவளது பார்வை நேராக முன்னே இல்லை. அவள் சிசிடிவி கேமராக்களை தேடினாள். அவள் அவற்றின் திசைகளை கவனித்தாள். அவற்றின் கோணங்களை கணக்கிட்டாள். அவள் அதை ஏற்கனவே அறிந்தவளாக இருந்தாள். அவர்கள் நின்ற இடம் காலி வீடு. கம்பி கட்டப்பட்ட ஜன்னல்கள். வாசல் பூட்டப்பட்டது. ஆனால் கதவை திறப்பது போல் முன் தள்ளப்பட்டது. அவர்கள் உள்ளே நுழைந்தார்கள். உள்ளே நாற்காலியில் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அவள் கட்டப்பட்டு இருந்தாள். அவள் கண்கள் பயத்தால் நனைந்திருந்தது. ஆனால் வாயில் சத்தம் இல்லை. அஜய் அவளை ஓடி சென்று மீட்டான். கயிறுகளை அவிழ்ப்பதற்கு முயற்சி செய்தான். மீரா அமைதியாக நின்று நடப்பதை பார்த்து கொண்டிருந்தாள். அந்த பெண் மெதுவாக பேசினாள். என்னை காப்பாற்ற வேண்டியது நீங்க இல்ல. அஜய் அதிர்ந்தான். அதாவது? பெண் சிரித்தாள் கண்ணீருடன். யாரும் எதிர்பாராத நேரத்தில் ராகவ் அங்கு வந்து சேர்ந்தான். மீராவின் கண்களும் ராகவின் கண்களும் ஒரே நேர்கோட்டில். அந்த இரு பார்வைகளின் சந்திப்பும் ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியது போல இருந்தது.
அவன் கண்கள் ஓர் வேட்டையாடியின் கண்கள். ஆனால் இன்று அவை குழப்பத்துடன். மீரா ராகவை பார்த்தாள். சிரிக்கவும் இல்லை, குழப்பமும் இல்லை. நீ வருவன்னு எனக்கு தெரியும் ராகவ். அஜய், கட்டுகளிலிருந்து விடுபட்ட அனிதா, அமைதியாக நின்றிருக்கும் மீரா, குழப்பத்துடன் நிற்கும் ராகவ், இவர்களுக்கிடையே இருக்கும் தொடர்பு என்ன? இத்தனை குழப்பங்களுக்கும் காரணம் யார்? இதுவரை அஜய் கடந்து வந்தது சாதாரண இரவுகள்தான். இங்கேதான் அவன் வாழ்வின் உண்மையான இருள் ஆரம்பமாகப் போகிறது. The real night begins when the last light fades.